ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. திருவரங்கப் பெருமாளரையர் தனியன். ஸ்ரீராமமித்ரபத பங்கஜ சஞ்சரீகம் ஸ்ரீயாமுனார்யவரபுத்திரம் அஹம் குணாப்யம் ஸ்ரீரெங்கராஜகருணாபரிணாமதத்தம் ஸ்ரீபாஷ்யகார சரணம் வரரங்கமீடே. திருவரங்க பெருமாளரையர் வைகாசி மாதம் கேட்டை திருநக்ஷத்திரத்தில் பூலோக வைகுண்டமான திருவரங்கத்தில் அவதரித்தார். இவர் ஆளவந்தாரின் திருக்குமாரர் ஆவார். மணக்கால் நம்பி மற்றும் ஆளவந்தார் அரையரின் ஆச்சாரியர்கள் ஆவார். தன்னுடைய தந்தையின் நியமனப்படி எம்பெருமானாருக்கு திருவாய்மொழி அருளிச் செயல், சரமோபாயம், ஆச்சாரிய நிஷ்டை அர்த்த விசேஷம் சாதித்தார். எம்பெருமானாரே இவருக்கு சிஷ்யராவார். திருவரங்க பெருமாளரையர் இசை, நாடகம், அபிநயம் ஆகிய மூன்றிலும் சிறந்து விளங்கினார். இவர் பெரிய பெருமாளிடமும் திருப்பாணாழ்வாரிடமும் மிகுந்த பிரதிபக்தி உடையவராயிருந்தார். ஆதலால் அனைவரும் அவரிடத்தில் ஆச்சரியத்து இருந்தனர். ஆளவந்தாரே தமது அந்திம காலத்தில் அரையரை மிக பெருமையுடன் கொண்டாடினார். உடையவர் பெரிய திருமொழி, இயற்பா போன்ற திவ்ய பிரபந்தங்களின் செறிவான அர்த்த விசேஷங்களை அரையரிடம் கேட்டறிந்தார். அரையர் இசை நாடகங்களில் நல்ல பயிற்சி பெற்று வந்தது மட்டுமல்லாமல் திருவாய்மொழி திருநாள்களில் அரையர் சேவையில் இவர் பல வேடங்களை புனைந்து கொண்டு எம்பெருமான் உலகளந்தது, கடல் கடைந்தது, கம்சனை வதைத்தது முதலிய அவதாரங்களை நாடகமாக நடித்து காட்டினார். அழகிய மணவாள பெருமானும் மிகவும் மகிழ்ந்து அவருக்கு கோயிலுடைய பெருமாளரையர் என்ற சிறப்பு பெயரை வழங்கினார். எம்பெருமானாரை காஞ்சி தேவ பெருமாளிடமிருந்து ஸ்ரீரங்கம் அழைத்து வந்து நம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கே பேருதவி புரிந்தவர் திருவரங்க பெருமாளரையர். திருவரங்க பெருமாளரையர் வாழி திருநாமம். நாதமுனி குலம் திகழ நன்குதித்தோன் வாழியே, நத்தமிழின் மறைக்கிசையை நவின்னுரைப்போன் வாழியே, காதலரங்கேசர் இருகழல் பணிவோன் வாழியே, காணவரநயை விசைவால் களிப்பிப்போன் வாழியே, ஏதமிழ் வன்கச்சியனை ஏத்திசைப்போன் வாழியே, எதிபதியை பரிசாக ஏத்து வந்தோன் வாழியே, தீரில் யமுனைத் துறைவன் சேவடியோன் வாழியே. திருவரங்கப் பெருமாளரையர் திருவடிகள் வாழியே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.